தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மதரசா தீனியாத் பொதுத் தேர்வினுடைய முடிவுகள் இப்போது அறிவிக்கப்பட இருக்கிறது. 9 ஜோன்களாக நடைபெற்ற அந்த தேர்வில் மூன்றாவது பரிசை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெயர் இப்போது வாசிக்கப்பட இருக்கிறது. மூன்றாவது பரிசாக சேர் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. முதலாவது ஜோனிலே இருந்து ஓமலூர் ஹமீதியா மதரசாவின் மாணவர் தௌஃபீக். இரண்டாவது ஜோனிலே இருந்து கிச்சிப்பாளையம் பாக்கியாத் மக்தப் மதரசாவுடைய மாணவர் முகமது ஹன்னான். அதனுடைய ஆசிரியர்கள் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க வரக்கூடிய மாணவர்களை. அடுத்ததாக அம்மாபாளையம் பெண்கள் மதரசாவிலே இருந்து மாணவி என் ஆஃப்ரின் சுல்தானா. வந்துட்டாங்களா ஆஃப்ரின் சுல்தானா? 1, 2. ஆசாத் நகர் பெண்கள் மதரசாவிலே இருந்து என் ஜைனப் அர்ஷியா. வேலூர் பெண்கள் மதரசாவிலே இருந்து அப்சானா பானு. அடுத்து கிச்சிப்பாளையம் பாக்கியாத் மதரசாவிலே இருந்து VS Asra Banu. VS Asra Banu வந்துட்டாங்களா? வர்றாங்க. அடுத்தது ஃபாத்திமா நகர் மதரசாவிலே இருந்து என் உஸ்மான். ஃபாத்திமா நகர் மதரசாவிலே இருந்து என் உஸ்மான். கோரிமேடு கசீரியா மதரசாவிலே இருந்து எஸ் நதீரா. பிலால் நகர் பள்ளிவாசலுடைய மதரசாவிலே இருந்து முகமது அபூபக்கர்.
அடுத்து ரெண்டாவது பரிசுக்கு தயாராக நிற்க வைங்க. முடிஞ்சில்ல. அடுத்ததாக இரண்டாவது பரிசு அம்மாபாளையம் ஆண்கள் மதரசாவிலே இருந்து MI Mohammed Muneeb. இரண்டாவது பரிசாக அவர்களுக்கு டீபாய் வழங்கப்படுகிறது. முகமது முனீப். ஆசாத் நகர் ஆண்கள் மதரசாவிலிருந்து முகமது ஜல்வத்தீன். குமாரசாமிப்பட்டி ரஹ்மானியா மஸ்ஜித் மதரசாவிலே இருந்து SM Syed Abu Tahir. Azad Nagar பெண்கள் மதரசாவிலே இருந்து எம் சுமையா பானு. வாழப்பாடி நூருல் இஸ்லாம் மதரசாவிலே இருந்து எம் ரக்ஷானா ஃபாத்திமா. ராபியத்துல் பசரியா பெண்கள் மதரசாவிலே இருந்து எம் ஆயிஷா மர்லியா. குமாரசாமிப்பட்டி சுல்தான் லைன் மதரசாவிலே இருந்து எஸ் ஆஃப்ரின் ஃபாத்திமா. கோரிமேடு கசீரியா மதரசாவிலே இருந்து எஸ் முகமது ஷாஹித். பிள்ளைங்க ரெடியாக இருக்காங்க. பிள்ளைங்களெல்லாம் இங்கே உட்கார வச்சாச்சு. எல்லாருமே இங்கே தான் உட்காந்துருக்காங்க. பிள்ளைங்களாம் இங்கே உட்கார வச்சாச்சு. எல்லாருமே இங்கே உட்காந்து ஃபோன்லேயே அங்கே நிற்க வச்சாச்சு.
மதரசாவுடைய பேரை சொல்லும்போது அல் பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு சொல்லுங்க.
எல்லாம் வந்தாச்சா? பிலால் நகரில் இருந்து எஸ் அப்சா ஷக்கீலா இரண்டாவது பரிசு. அடுத்ததாக முதல் பரிசு அறிவிக்கப்பட இருக்கிறது. மாணவர்கள் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது பரிசாக டைனிங் டேபிள் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. டைனிங் டேபிள் முதல் பரிசு டைனிங் டேபிள். முதலாவதாக அம்மாபாளையம் ஆண்கள் மதரசாவிலே இருந்து LM Saaduddin. LM Saaduddin.
கிச்சிப்பாளையம் அல் பாக்கியாத்து சாலிஹாத் மக்தப் மதரசாவிலே இருந்து எம் முகமது அஸ்ரார். எம் முகமது அஸ்ரார் வந்துட்டாங்களா? நூருல் இஸ்லாம் அம்மாபாளையம் பெண்கள் மதரசாவிலே இருந்து ஏ ஆசிஃபா. ஏ ஆசிஃபா வரலையா? இந்த பரிசு பெருசாக இருக்கனால குழந்தைகளோட பெரியவங்களும் கொஞ்சம் வந்துருங்க. ஆசிஃபா வரலையா? இல்லை. ஆசாத் நகர் பெண்கள் மதரசாவில இருந்து எம் ஆயிஷா வாஃபியா. எம் ஆயிஷா வாஃபியா. வாழப்பாடி நூருல் இஸ்லாம் மக்தப் மதரசாவிலே இருந்து எஸ் அப்துல் ஃபத்தாஹ். கிச்சிப்பாளையம் அல் பாக்கியாத்து சாலிஹாத் மக்தப் மதரசாவிலே இருந்து ஏ செலீனா. ஏ செலீனா. ஃபாத்திமா நகர் மதரசாவிலே இருந்து பி அல்ஷிகா. சேலத்தாம்பட்டி மதரசாவிலே இருந்து ஆபிதா. பிலால் நகர் மதரசாவிலே இருந்து சாலிஹா. முடிஞ்சு முடிஞ்சு, அவ்வளோதான். அடுத்து சிறப்பு, அவர்களுக்கான சிறப்பு பரிசு வழங்கப்பட இருக்கிறது. மக்தப் மதரசாவினுடைய சிறப்பு பரிசாக புக் ஸ்டாண்ட் வழங்கப்படுகிறது. கடைசி வாங்கி போயிட்டாங்க. டீபாய்க்கு ரெண்டாவது
ஃபர்ஸ்ட் பரிசு.
அப்சா ஷக்கீலா. டீபாய்னா அப்சா ஷக்கீலா. ஆசிஃபா வந்துட்டாங்களா? அடுத்ததாக மக்தப் மதரசா மாணவர்களுக்கான சிறப்பு பரிசாக புக் ஸ்டாண்ட் வழங்கப்பட இருக்கிறது. முல்லை நகர் பெண்கள் மதரசாவிலே இருந்து எஸ் இஜுமா ஜுமானா. எஸ் இஜுமா ஜுமானா. மேட்டுத்தெரு உஸ்வத்துல் ஹசனா மதரசாவிலே இருந்து பி அஸ்கர்.
மேட்டுத்தெரு உஸ்வத்துல் ஹசனா மதரசாவிலிருந்து பி அஸ்கர் வந்துட்டாங்களா? அஸ்கர் வரலையா? ஓமலூர் ஜும்ஆ பள்ளிவாசலிலே இருந்து ஆத்திஃபா.
பெரியவங்க வந்து வாங்குறாங்க, குழந்தைகள் வாங்க சொல்லுவாங்க.
இது மாணவர்களை வந்து வாங்கி ஆத்திஃபா. சரிண்ணே. எந்த மதரசா? குஞ்சா நகர் ஜமாலியா மதரசாவிலிருந்து என் ரேஷ்மா. குஞ்சா நகர் ஜமாலியாவிலிருந்து என் ரேஷ்மா வந்துட்டாங்களா? முல்லை நகர் ஆண்கள் மதரசாவிலிருந்து MK Mohammed Abeek. வந்துட்டார். அடுத்ததாக சன்னியாசி குண்டு ரோடு புகாரியா மதரசாவிலிருந்து முகமது முபாரக் அலி. ஜங்ஷன் பெரிய பள்ளிவாசல் மதரசாவிலிருந்து முகமது ரியாஸ். கேரளா மதரசா தாருல் இஸ்லாமிலிருந்து எஸ் ஆயிஷா ஹிசானா. ஜலால்புரா முஸ்தௌஃபியா மதரசாவிலே இருந்து ஏ அஷ்ரஃப். வரலையா? வரலையா? 4 ரோடு மதரசாவிலிருந்து எம் அப்துல்லா. முகமதுபுரா ஜமாலியா மதரசாவிலே இருந்து எம் இர்ஷாத். இர்ஷாத் வந்திருக்காங்களா?
பேர் கரெக்டு, மதரசா தப்பு.
இல்லையா? வேலூர் ஹிதாயத்துல் இஸ்லாம் ஆண்கள் மதரசாவிலிருந்து எம் ரோஷன் அஷ்ரஃப். எம் ரோஷன் அஷ்ரஃப் வந்துட்டாங்களா? அழகாபுரம் மஸ்ஜிதுல் அக்ஸா மதரசாவிலிருந்து ஐ ஆரிஃபா மஹமூதா. ஐ ஆரிஃபா மஹமூதா. கரீமியா முகமதுபுரா கரீமியா மதரசாவிலிருந்து ஹஃபீசா. கோரிமேடு சித்திகியா மதரசாவிலே இருந்து ஏ ஆரிஃப் முகமது. சந்திரா கார்டன் மஸ்ஜிது நூர் மதரசாவிலே இருந்து ஏ முகமது யூசுப். அவ்வளோதான். பெரியவங்களுக்கு முடிஞ்சு முடிஞ்சு நேம் முடிஞ்சு. வரலையா? அடுத்ததாக இமாம்கள் பேரவையின் சார்பாக நடந்த பெரியவர்களுக்கான பொதுத் தேர்வில் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி வேர்களும் விழுதுகளும் என்ற கண்ணியத்திற்குரிய ஷதீதின் பாக்கவி ஹசரத் அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்திலே இருந்து.